வாய்ப்பினை பெற்றமைக்காக நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அத்தகைய ஒரு நல்ல வாய்ப்பை எனக்கு உருவாக்கி தந்த நம்முடைய சகோதரர் வேலுசாமி அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் கருப்பர் பிலிம்ஸ் நிறுவனத்திற்கும் எல்லாவற்றுக்கும் மேலாக நாங்கள் வழங்க வணங்கக்கூடிய வேளங்குடி ஸ்ரீ சாம்பிராணி கருப்பருக்கும் நான் இந்த நேரத்திலே நன்றி என்பதை விட வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். அந்த வகையில் இன்று நடைபெறுகின்ற இந்த பாடல்கள் வெளியீட்டு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய கவி பேரரசு அவர்களை பற்றி நான் சொல்வதென்றால், அதிலும் கலைத்துறையினர் நிறைந்திருக்கின்ற இந்த மேடையில் கொல்லன் தெருவில் வந்து நான் வந்து ஊசி விற்கிற மாதிரி ஆயிரும். ஆகவே கவி பேரரசு அவர்களை பொறுத்தவரையில் அவர் ஒரு பிறவி கவிஞனாகவே பிறந்திருக்கிறார் என்றால் அது மிகையாகாது. திரைப்படங்களில் அவர்கள் பாடல் எழுதத் தொடங்கி பேசிய பொழுது சொன்னார்கள், நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் வெற்றிகரமாக அவர்கள் தன்னுடைய தமிழ் படைப்புகளை தன்னுடைய பாடல் வரிகளில் மட்டுமல்லாமல் இப்பொழுது திரைப்படங்களுக்கு தலைப்புகளை தருவதிலும் அந்த தலைப்புகள் தமிழில்தான் அமைய வேண்டும் என்பதிலும் அவர் எவ்வளவு உறுதியாக இருக்கிறார் என்பதை நாம் உணர முடிகிறது. கவிப்பேரரசு அவர்களை பொறுத்தவரையில் பாடல்களை படைப்பதில் அவருக்கு நிகர் இன்றைய துறையில் திரையுலகில் யாரும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அற்புதமான வார்த்தைகளால் அவர் இன்றைக்கு திரைத்துறையில் பாடல்கள் படைப்பதில் ஒரு முன்னணி கவிஞராக இருக்கிறார் என்பது மட்டுமல்ல, பல்வேறு படைப்புகள் இலக்கண இலக்கிய படைப்புகளையும் படைத்து அவர் இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் அவருக்கென்று ரசிகர்கள் இல்லை, உலகம் முழுவதும் அவருக்கென்று ரசிகர்கள் இருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக இங்கே பேசியவர்கள் கூட குறிப்பிட்டு நம்முடைய பேரரசு இயக்குனர் அவர்கள் என்று நினைக்கிறேன், முதலமைச்சர் அவரோடு நெருக்கமாக இருக்கக்கூடியவர் என்றெல்லாம் அந்த சிறப்புகளை சொன்னார்கள். இன்றைய முதலமைச்சர் மட்டுமல்ல, தமிழ் இனத்தினுடைய முடிசூடா மன்னனாக ஏறத்தாழ எண்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக தன்னுடைய வாழ்க்கையை இந்த தமிழ் சமுதாயத்திற்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக அர்ப்பணித்து வாழ்ந்து மறைந்த நம்முடைய முத்தமிழர் கலை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களே நம்முடைய கவிப்பேரரசருடைய ரசிகர் என்றால் மற்றவற்றை பற்றி நாம் சொல்ல தேவையில்லை. ஆகவே அந்த வகையில் கலைஞருடைய கலைஞரை வசீகரித்த ஒரு கவிஞர், அதற்கு மேலே நாம் அன்னி சொல்ல வேண்டியதில்லை. எப்படியும் இரண்டு நாள் மூன்று நாட்களுக்கு ஒரு முறை நேரடியாக சந்திக்கின்ற வாய்ப்புகளையும், அதே நேரத்தில் அன்றாடம் தொலைபேசிகளில் அன்றைய நிகழ்வுகளை பற்றி விவாதிப்பதிலும் இருவரும் எக்காலத்திலும் தவறியதில்லை என்பதை நாம் நன்கு உணர்ந்திருக்கிறோம். அந்த வகையில் எழுத்துலகில் கலையுலகில் மட்டுமல்ல, அவருக்கு எல்லா வகையிலுமான ஒரு நண்பராக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு இவர் அவரோடு இணைந்து நீண்ட காலம் பயணித்தவர் என்ற பெருமையெல்லாம் உண்டு. அத்தகைய கவிப்பேரரசு அவர்கள் இன்று இந்த நிகழ்ச்சியிலே ஒளிநாடாவை வெளியிட்டிருக்கிறார்கள். அவருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல தம்பி சிதம்பரம் முருகேசன் அவர்கள் காவல்துறையில், அதிலும் தலைநகரமான சென்னையில் ஒரு நல்ல காவல்துறை அதிகாரியாக அவர் இன்றைக்கு நற்பெயரை எடுத்து அந்த துறைக்கு அவர் ஏற்றிருக்கின்ற பொறுப்புக்கு சிறப்புகளை சேர்த்து வருகிறார் என்றால் அது மிகையாகாது. அந்த வகையில் அவர் தன்னுடைய காவல்துறையில் சேர்ந்த காலந்தொட்டு இன்று வரை எந்த இடத்திற்கு சென்றாலும் எந்த பொறுப்பை அவருக்கு வழங்கினாலும் அதை உயர் அதிகாரிகள் எல்லாம் பாராட்டக்கூடிய அளவிற்கு அவர் தன்னுடைய கடமையை சிறப்பாக செய்திருக்கிறார். தமிழக அரசின் சார்பிலான குடியரசு தின விழாக்களை எல்லாம் பெற்று அவர் இன்றைக்கு ஒரு நல்ல காவல் அதிகாரியாக இருக்கிறார். அவரை பார்க்கையில் உண்மையிலேயே எங்களுக்கும் பெருமையாக இருக்கிறது. ஏதோ என்னுடைய வீட்டில் எனது மகன் அந்த பொறுப்பில் இருந்தால் எந்த அளவிற்கு நான் பூரிப்படைந்திருப்பேனோ அதே போல் அவர் எப்படி சித்தப்பா சித்தப்பா என்று சொல்கிறாரோ அதை போல நானும் ஒரு பெத்த அப்பனாகவே நான் எந்த அளவிற்கு மகிழ முடியுமோ அந்த அளவிற்கு உங்களுடைய வளர்ச்சிகளை, சாதனைகளை, பெருமைகளை கேள்விப்படுகின்ற நேரத்தில் நானும் பூரிப்படைகிறேன் என்பதை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதே போல் இயக்குனர் பேரரசு அவர்கள், எனக்கு வந்து நான் அரசியலில் நீண்ட காலம் இருக்கிறேன். ஒரு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராக மட்டுமே இப்போ இருபத்தஞ்சி வருஷம் இருந்துட்டேன் சிவகங்கை மாவட்டத்தில். சட்டமன்ற உறுப்பினராக நான்கு முறை தேர்தல் களத்திலே போட்டியிட்டு மக்களுடைய பேராதரவால் நான் தொடர்ந்து வெற்றி பெற்றது மட்டுமல்லாமல் இரண்டு முறை மறைந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய அமைச்சரவையிலும், அதைத் தொடர்ந்து இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய அமைச்சரவையிலும் இரண்டாவது முறையாகவும் அமைச்சராக பணியாற்றுகின்ற வாய்ப்பையெல்லாம் நான் பெற்றிருந்தாலும் கூட எனக்கு இருக்கக்கூடிய அனுபவம் இந்த கலைத்துறையில் சுத்தமாக இல்லை. காரணம் என்னென்னா, இந்த மேடையில் கவி பேரரசு அவர்களை தெரியும், அது மாதிரி தம்பி சிதம்பரம் முருகேசனை தெரியும். இந்த படத்தினுடைய இயக்குனர் இசையமைப்பாளர்களை ஒரு தடவை நான் பார்த்துருக்கேன், வேறு மற்ற யாரையும் நான் பார்த்ததில்லை. எதிரில் இருக்கிறவங்களையும் எனக்கு பெருசாக தெரியாது. காரணம் என்னென்னா, நான் சிறு வயதிலிருந்தே, அதாவது நான் படித்ததெல்லாம் என்னுடைய பள்ளி பருவம் தொட்டு சென்னையிலே படித்தாலும் கூட திரைப்படம் பார்க்குற அந்த ஆர்வம் எனக்கு மிக குறைவு. கல்லூரியில் படிக்கையில் கூட அது இல்லை. அதனால் பேரரசு போன்ற பெரிய இயக்குநர்கள்லாம் கூட பேரை கேள்விப்பட்டிருக்கோம், வச்சுருக்கோம், அதை தவிர அவர் நேரில் பார்க்கையில் எனக்கே தெரியலை. அந்த அளவிற்கு எனக்கு பெரிய அளவில் தொடர்பு இல்லாத ஒரு இந்த நிகழ்ச்சியில் நானும் கலந்து கொள்கின்ற வாய்ப்பினை பெற்றமைக்காக நான் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை அதை உருவாக்கி தந்திருக்கின்ற வேலுச்சாமி குடும்பத்தாருக்கு, கருப்பர் ஃபிலிம்ஸுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற பேரரசு அவர்கள், சிதம்பரம் முருகேசனாக இருக்கட்டும், இயக்குனர் பேரரசாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், எல்லாம் அடுத்தடுத்த ஊருங்க தான். ஏதோ அடுத்தடுத்த ஊருன்றது இன்றைக்கி ஏதோ திரையுலகத்திற்கு எங்களுடைய பகுதி வந்திருக்குன்னு நினச்சிட வேண்டாம். குறிப்பாக தமிழ் திரையுலகமே அன்றைக்கு எங்களுடைய காரைக்குடி சிவகங்கை மாவட்டம் அந்த பகுதியில் தான் இருந்துச்சு. ஸ்டுடியோக்களே ஏவிஎம் ஸ்டுடியோலாம் அங்கே தான் இருந்துச்சு, தேவக்கோட்டையில், ரஸ்தாவில். ஆக கலை உலகினுடைய பிறப்பிடம். பல்வேறு இயக்குநர்கள், எஸ்பி முத்துராமன் இருக்காங்க, பஞ்சு அருணாச்சலம், கவியரசு கண்ணதாசன் அவர்கள், பல தயாரிப்பாளர்கள், இன்னும் பல நடிகர்கள்லாம் பிறந்த பகுதியில் சற்று இடைப்பட்ட காலத்தில் தொய்வு இருந்தாலும் அந்த தொய்வுகளை நீர்க்கின்ற நீக்குகின்ற வகையில் தான் இன்றைக்கு பேரரசு போன்ற இயக்குநர்கள் வந்திருக்கிறார்கள். நம்முடைய தம்பி வேலுச்சாமி போன்ற புதிய தயாரிப்பாளர்களும் வந்திருக்கிறார்கள் என்பது ஒரு ஆறுதலான வார்த்தைகளாக இருக்கிறது. அதே போல ஒரு நல்ல இசையை அமைத்து இந்த திரைப்படத்திற்கு மெருகேற்றி இருக்கக்கூடிய சபேஷ் முரளி அவர்களே, பாடகர் அந்தோணிதாசன் அவர்களே, தமிழ் அது தப்பாக எழுதி கொடுத்துட்டாங்களே, நான் என்ன பண்ணுறது? இசையமைப்பாளர் ச- ராம்ஜி அவர்களே, பாடகர் அந்தோணிதாசன் அவர்களே, தமிழ் மூவி மேக்கர்ஸ் தமிழரசி அவர்களே.